ஒரு ஊழியக்காரனை, ஊழியக்காரன்னா வேலைக்காரன் மாத்திரம் கிடையாது, தேவனுடைய திட்டங்களை அறிந்து அதன்படியாக செயல்படக்கூடிய ஒரு நபர். திருமண காரியத்தில் ஃபர்ஸ்ட் ஈடுபட வேண்டிய செயல்பட வேண்டிய நபர் யாரு? கல்யாண புரோக்கர் இல்லைங்க, குடும்பத்தில் இருக்க பெரிய ஆட்கள் கிடையாதுங்க. யாருக்கு ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணணும்? ஒரு ஊழியக்காரனுக்கு அனௌன்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி திருமணம் பண்ணலான் இருக்கேன், அந்த திருமணம் பண்ணுறதுக்கு எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸிங் நடக்குது. ஆபிரகாமுக்கும் யாருக்கும்? எலியேசருக்கும். சரிங்களா? அந்த டிஸ்கஷனில் என்ன நடக்குதுன்னா, அவர் சொல்றாரு, ஆபிரகாமு சிலர் கேட்பாங்க, உங்களுக்கு பொண்ணு எப்படி இருக்கணும்? அந்த பெண்ணு மாப்பிள்ளைக்குமான ஒரு இணக்கத்தை வச்சு சொல்லுவோம், இவ்வளோ படிச்சிருக்கணும், என்ன நகை போடணும் சொல்லி. அப்போ இவர் சொல்றாரு, கானானிய குமாரத்திகளில் ஒருவரையும் பெண் கொள்ளாமல். ஃபர்ஸ்ட் கண்டிஷனே தான், நாம யாரை திருமணம் செய்ய கூடாது? தேவனுக்கு பிரியமில்லாத சனத்திலே நம்முடைய திருமண வாழ்க்கையை தொடங்குவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது. இன்றைக்கு நம்ம என்ன செய்யறது தெரியுமா? ஒரு காரியம் செய்யும்போது கர்த்தருக்கு பிரியமான விசாரிக்கிறது கிடையாது. அவங்க எவ்வளவு வரதட்சணைப்படுவாங்க, பெரிய குடும்பமாக பாருங்க, ஊரில் வசதியான குடும்பமாக பாருங்கன்றான். அது கர்த்தருக்கு பிரியமான குடும்பமா? அங்கே ஜெப வாழ்க்கை இருக்கா? அங்கே கிறிஸ்துவால் கட்டப்பட்டிருக்கிறாங்களா? இல்லவே இல்லைங்க. லவ் பண்ணிட்டா பையன், லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாதா? கடந்த நாட்கள் நீங்கள் எங்கே பொண்ணு எடுக்கக்கூடாது, கானானிய ஸ்திரீகளுக்குள்ளே குமாரத்திகளை பெண் கொள்ளக்கூடாது. ஃபர்ஸ்ட் யாரை இன்வைட் பண்ணணும்? ஊழியக்காரனை கூப்பிடணும். எங்கே திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்து தொடர்ந்து வாசிப்போம்.
நான் குடியிருக்கிற கானானுடைய குமாரத்திகள் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல், நீ என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ளுவேன் என்று வானமும் பூமிக்கு தேவனுமாகிய கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படிக்கு நீ உன் கையை என் தொடையின் கீழ் வை என்றான்.
ஆமேன். இப்ப அவர் ரொம்ப ஒரு ஆணித்தனமா ஒரு காரியம் செய்றாரு. எந்த சூழ்நிலையிலையும் பொண்ணு கிடைக்கலன்றதுக்காக நீ என்ன செஞ்சிடக்கூடாது, கிடைச்சதை வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடாத, அதுக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த எலியேசர்கிட்ட ஆபிரகாம் ஒரு ப்ராமிஸ் வாங்கிறார். இன்றைக்கு நாம புரிஞ்சுக்கணும். சில நேரங்கள் பார்ப்போம், கல்யாணத்துக்கு பொண்ணு ரெடியாக இருக்கும், மாப்பிள்ளை ரெடியாக இருப்பாங்க, பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்காது. காலம் கடந்து பார்ப்பாங்க, வருஷம் போயிடும். அப்புறம் எது கிடைக்குதோ அதை வச்சு என்ன செஞ்சிருவாங்க, கல்யாணம் பண்ணி விட்டுருவாங்க. கடைசியில் இதுக்கு கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலான்ற மாதிரி சூழல் நடக்கும். அப்படியாக திருமண வாழ்க்கையில் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, உங்களுக்கு நியமிக்கப்பட்டது வர்ற வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சிருக்க, திருமணமே பண்ணாமல் இருந்திருக்க. அதான் நல்ல காரியம். பவுல் சொன்னது போல, என்னை போல் நீங்கள் எல்லோரும் திருமணம் பண்ணாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்றாரு.